அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு மை யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹ். வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, முஸ்லிமாக வாழக்கூடிய நாம் ஒரு 6 விஷயங்களை குறித்து நாம் உறுதியாக ஈமான் கொள்ள வேண்டும். அந்த 6 அம்சங்கள் என்னவென்றால், அதில் முதலாவதாக ஆமன்து பில்லா, அல்லாஹுவை நம்பிக்கை கொள்வது, அல்லாஹுவை ஈமான் கொள்வது. ஆமன்து பி ரசூலிஹி, நபிமார்களை ஈமான் கொள்வது, நபிமார்கள் மீது நம்பிக்கை கொள்வது. ஆமன்து பி மலாய்க்கத்திஹி, மலக்குமார்களை ஈமான் கொள்வது. ஆமன்து பி குத்துபிஹி, வேதங்கள் மீது நம்பிக்கை கொள்வது, ஈமான் கொள்வது. மறுமை நாள் குறித்தும் அதே போன்று மறுமை நாள் குறித்தும் நாம் நம்பிக்கை கொள்வது, ஈமான் கொள்வது. ஆறாவதாக விதியின் மீது நாம் ஒவ்வொருவரும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த 6 விஷயங்கள் குறித்து, அம்சங்களை குறித்து நாம் எந்த ஒரு சந்தேகம் இல்லாமல் உறுதியாக நாம் ஈமான் கொள்ள வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதில் முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமன்து பில்லா, அல்லாஹ்வே நம்பிக்கை கொள்வதென்று கூறினார்கள். இந்த 6 விஷயத்தையும் நாம் வெறுமனே நம்பிக்கை கொண்டேன் என்று உதட்டளவில் சொல்லி நின்று விடாமல் இந்த 6 அம்சங்களை குறித்து நாம் அதை பற்றி ஒரு புரிதல் நம் ஒவ்வொருவருக்கும் ஏற்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நம்பிக்கை என்பது மிக ஆழமாக உறுதியாக நம் உள்ளத்தில் இருக்கும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக அல்லாஹ் மீது நம்பிக்கையை கொள்ளக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் என்பவன் யார், அவன் எப்படியாப்பட்ட ஆற்றல் உடையவன், அவன் எவ்வளவு வல்லமை கொண்டவனாக இருக்கின்றான் என்பதை நாம் முதலாவதாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அல்லாஹு பற்றி நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் ஆமன்து பில்லா, அல்லாஹு மீது ஈமான் கொள்ளக்கூடிய விஷயத்துல முழுமையாக நாம் ஈமான் கொண்டவர்களாக நாம் மாறிவிடுவோம். ஏனென்றால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வானங்கள் பூமிகள் அதில் உள்ளவை அனைத்தையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன்தான் படைத்தான். இப்ப இதையெல்லாம் படைத்த அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எந்த களைப்பும் இறைவனுக்கு ஏற்படவில்லை. இன்னும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதையும் நாம் உறுதியாக நம்பிக்கை வைக்க வேண்டும். நான் நன்மையான காரியங்கள் செய்தாலும் சரி, தீமையான ஒரு காரியங்கள் செய்தாலும் சரி, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை பார்வையிட்டு கொண்டிருக்கின்றான். நாம் செய்யக்கூடிய செயலெல்லாம் மலக்குமார்களை நியமித்து பதிவு செய்து கொண்டிருக்கிறான் என்பதை குறித்து நாம் உறுதியாக நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்ப அந்த மலக்குமார்கள் குறித்து, அல்லாஹ் குறித்து நாம் நம்பிக்கை எப்படி வைக்க வேண்டும் என்று ஓரளவுக்கு தெரிந்து கொண்டோம். அதே போன்று மலக்குமார்னா நான் அந்த அல்லாஹ் குறித்து சொல்லும் பொழுது நன்மையும் தீமையும் பதிவு செய்யக்கூடிய மலக்குமார்கள் ஒவ்வொரு நபர்கள் மீதும் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான் என்பதை நாம் முழுமையாக நம்ப வேண்டும். அப்ப இந்த நம்பிக்கை நமக்கு உறுதியாக இருந்ததென்றால் நாம் சொல்லக்கூடிய அந்த பேச்சு, நாம் செய்யக்கூடிய செயல், இதையெல்லாம் அந்த மலக்குமார்கள் நன்மையும் ஒரு பக்கமும் தீமையும் ஒரு பக்கமும் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அவர் ஈமான் வலுப்பெறும். அதே போன்று வேதங்கள் மீது நாம் உறுதியாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். குர்ஆன் மீது ஆழமாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதற்கு முன், திருக்குர்ஆனுக்கு முன்பு அருளப்பட்ட எல்லா வேதங்களை குறித்தும் சிறிதளவு கூட சந்தேகம் இல்லாமல் நாம் உறுதியாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். வேதங்கள் 4 வேதங்கள் பேர் குறித்து தான் திருமறை திருக்குர்ஆனில் சொல்லப்பட்டுள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் பல வேதங்களை எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வழங்கி இருக்கின்றான். பெயர் சொல்லப்பட்ட வேதங்கள் நான்காகும். அப்ப இந்த வேதங்கள் குறித்து நம்ம என்ன செய்ய வேண்டும்? உறுதியாக சந்தேகம் இல்லாமல் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதே போன்று நபிமார்கள் குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி தூதராக இருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு முன்பாக ஏராளமான இறை தூதர்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அனுப்பியிருக்கின்றான். எல்லா சமுதாயத்துக்கும் அனுப்பியிருக்கின்றான். எத்தனை நபிமார்கள் வந்தார்கள் என்று எண்ணிக்கை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழியிலேயோ அல்லது திருமறை திருக்குர்ஆனிலோ எண்ணிக்கை குறித்து சொல்லப்படவில்லை. ஏராளமான இறை தூதர்களை நபிமார்களே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்திற்கு அனுப்பியிருக்கின்றான். இதையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? உறுதியாக நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்ப இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று மறுமை நாள் குறித்து நாம் ஈமான் கொள்ள வேண்டும். நம் மரணத்திற்கு பின்பு ஒரு வாழ்வு உள்ளது. அந்த வாழ்க்கையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை நாம் செய்த எல்லா நன்மையான காரியங்களுக்கும் எல்லா தீமையான காரியங்களுக்கும் அதை குறித்து அல்லாஹ் விசாரிப்பான். நன்மை செய்தோம் என்றால் சொர்க்கம் நமக்கு கிடைக்கும் என்று நம்பிக்கை வைக்க வேண்டும். தீமை செய்தோம் என்றால் அதற்கு உண்டான தண்டனையை நாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்குவான் என்ற ஒரு இரையச்சமும் ஒரு நம்பிக்கையும் நமக்கு இருக்க வேண்டும். அப்ப இந்த வரிசையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதியை குறித்து நாம் ஈமான் கொள்ள வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த செய்தி புகாரில 50 என்ற எண்ணில் தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்ப விதியை குறித்து நாம் என்னவென்று தெரிந்து கொண்டோம் என்றால், எப்படி அல்லாஹ் என்பவன் யார் ஓரளவுக்கு தெரிந்து வைத்திருக்கின்றோமோ, மலக்குமார்கள் என்பது யார், மலக்குமார்கள் என்பவர்கள் யார், வேதங்கள் என்றால் என்ன, அதே மாதிரி வந்து மற்ற விஷயங்கள்லாம் எப்படி நாம நம்பிக்கை வைத்திருக்கின்றோமோ, ஓரளவுக்கு பேசிக்கா தெரிந்து வைத்திருக்கின்றோமோ, அதே போன்று விதி என்றால் என்ன என்பதை நம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அந்த விதியை எப்படி நம்ப வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள ஏற்படும். சும்மா விதியை நம்ப வேண்டும் அப்படி என்று மேலோட்டமாக கடந்து செல்லாமல் விதி என்றால் என்ன என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் தெரிந்து கொள்வோம். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் விதி என்பது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருள்கொடை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் விதி மூலியமாக பல நன்மைகளை நம்மால் அடைந்து கொள்ள முடிகிறது. உதாரணமாக நாம் ஒரு வியாபாரத்திற்கோ அல்லது ஒரு பொருள் வாங்கறக்கோ செல்கின்றோம். வெளியிலே செல்லும் பொழுது நாம் அந்த வியாபாரத்திற்கு செல்வதற்கு முன்பாக எங்க நம்ம கடை போடலாம், எங்க வியாபாரத்துக்கு போனால் நன்றாக வியாபாரம் நடக்கும் என்று பல சகோதரர்களிடம் விசாரித்து பல நண்பர்களிடம் உரையாடி கலந்துரையாடி பின்புதான் ஒரு பகுதிக்கு நாம் வியாபாரத்திற்கு செல்லுவோம். அங்கே வியாபாரம் போட்டு முடித்த பிறகு திடீரென்று வியாபாரம் இல்லாமல் கூட போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது திடீரென்று கடுமையாக மழை பெய்ததின் காரணமாக அந்த பகுதியில் அந்த ஊர்களில் மட்டும் வியாபாரம் ஆகாமல் திரும்பி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஏற்பட்டிருக்கும். இப்படி பலரும் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பார்கள். வெளியூருக்கு செல்வதாக இருக்கட்டும், அல்லது வேற ஏதாவது ஒரு குடும்ப ரீதியாக ஏதோ ஒன்று செய்யறதாக இருக்கட்டும், பல ஆலோசனைகளை செய்துதான் அந்த காரியத்தை செய்திருப்பார்கள் சிந்திச்சு. ஆனா அந்த காரியத்திற்கு போய் செஞ்சு போன திரும்பி வரும் பொழுது ஒரு நாள் லாபம் இல்லாமல் ஒரு இழப்பு ஏற்படக்கூடியவர்களாக பல சகோதரர்கள் பல காரணத்தால் ஏற்பட்டிருக்கும். அப்ப இந்த இடத்தில் தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? விதியை நாம் பயன்படுத்த வேண்டும். சரி, நம்ம முடிஞ்ச அளவுக்கு என்ன செஞ்சோம், பல சகோதரர்கிட்ட வந்து இந்த பகுதிக்கு செல்லலாமா, இந்த பகுதிக்கு போனா வியாபாரம் ஆகுமா என்பதை விசாரிச்சு கொண்டோம். விசாரிச்சுட்டு நம்ம போனோம். ஆனா வியாபாரம் என்ன செய்யல, நடக்கல, இதுதான் விதியாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து வந்துடணும். இல்லை என்றால் என்ன ஆகும் என்றால், இந்த விதி மீது நாம் நம்பிக்கை கொள்ளாமல் விட்டுவிட்டு நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, அங்க போயிருக்க கூடாதோ, இன்னும் கூடுதலாக விசாரிச்சிருக்க வேண்டுமோ என்று நாம் சிந்தித்தோம் என்றால் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் நம் ஒவ்வொருவருக்கும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்வதாக இருந்தால் பல சகோதர சகோதரருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மனநிலை பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வு கூட ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில சோகமான சம்பவம் காரணமாக ஒரு திடீரென்று அந்த குடும்பத்தார்களுடைய நெருங்கிய உறவினர்களோ ஒரு மரணம் மகுத்து ஏற்பட்டு விட்டால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் பல மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடியவர்களாகவும், இன்னும் தனக்கு பிடித்த பிரியமான ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருள் திருட்டு போயிடுச்சுன்னா அதை எண்ணி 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 மனநிலை பாதிக்கப்படக்கூடிய நிகழ்வு கூட பல சகோதரர்கள் சகோதரருடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது. தாய் மரணிச்சிட்டாங்க, தந்தை மரணிச்சிட்டாங்க, அந்த அதிர்ச்சியின் காரணமாக அப்ப நம்ம அந்த விதியை நாம் சரியாக புரிந்து கொண்டு அந்த விதியை இந்த இடத்தில் நம்பிக்கை கொண்டு பயன்படுத்தினோம் என்றால் இது போன்ற பாதிப்புகளில் இருந்து நாம் என்ன செய்து கொள்ளலாம், தவிர்த்து கொள்ளலாம். தவிர்த்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு அருள்கொடையாக அந்த விதியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தியிருக்கின்றான். அப்ப புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி 5178 என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி. அப்ப நான் ஒரு காரியத்தை செஞ்ச பிறகு இப்படி செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமோ, நான் அப்படி செஞ்சிருந்தா இப்படியா இருக்குமோ என்பதை போன்று சொல்லக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆமா, அந்த காரியத்தை செய்வதற்கு முன்பாக பல ஆலோசனை செய்து கொள்ளலாம், பல நபர்களிடம் கலந்துரையாடி கொள்ளலாம். அந்த காரியத்தை செய்து முடித்த பிறகு இப்படி செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமோ, அப்படி செஞ்சிருந்தா நல்லா இருக்குமோ என்பதை அந்த முடிந்த காரியத்தை குறித்து நாம் என்ன செய்யக்கூடாது, அதை பற்றி பேசிக்கொண்டு ஒரு மன வருத்தத்துக்கு நாம் ஆளாகி விடக்கூடாது. இந்த செய்தி முஸ்லீம்ல 5178 என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி. அதெல்லாம் சைத்தானுடைய ஒரு சிந்தனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாகும். ஏன்டா அப்படி பண்ணோமோ, ஏன்டா அப்படி பண்ணோமோ என்று பேசக்கூடிய ஒரு சொல் என்பது, அதை நாம் என்ன செய்ய வேண்டும், தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த விதியின் மீது நாம் திரும்பி விட்டோம் என்றால் பல இழப்புக்கள், பல பொருளாதார நஷ்ட ஈடு இதெல்லாம் ஏற்படும் பொழுது, சரி நமக்கு அல்லாஹ் நாடி இருப்பனாட்டு இருக்குது, இப்படித்தான் விதியாட்டு இருக்குது, இப்படித்தான் நடக்குமாட்டிருக்கு என்று அந்த விதியின் பக்கம் நம்பிக்கை கொண்டு விட்டோம் என்றால் ஒரு மனதிற்கு ஒரு ஆறுதல் ஏற்படும். ஒரு பாரதூரமான ஒரு நோய்வாய் ஏற்படுவதிலிருந்து நாம் நம்மை நாமே தற்காத்துக் கொள்வதற்கு ஒரு ஆறுதலாக இந்த விதி என்பது அமைந்து விடுகிறது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், மிக அதிகமாக கவனத்தில் வைத்துக் கொண்டு அந்த விதியின் மீது உறுதியாக நம்பிக்கை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நான் உங்களிடத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். அதே போன்று அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த விதியை எப்படி நாம் சரியாக புரிந்து கொள்கின்றோமோ அதே போன்று இந்த விதியை தவறாக நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. உதாரணமாக பல பகுதிகளில் திருட்டு சம்பவம், கொலை, கொள்ளை, இன்னும் சொல்வதாக இருந்தால் பல பகுதிகளில் கற்பழிப்பெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த நிகழ்வெல்லாம் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ் விதியாக்கி இருக்கின்றான், அந்த விதியின் காரணமாக தான் அவர் திருடுறாரு, அவர் அல்லாஹ் அவருக்கு மேல விதி ஏற்படுத்தின் காரணமாக தான் அவர் கொலை செய்யறாரு என்பதை போன்று நம்ம என்ன செய்யக்கூடாது, சிந்தித்து விடக்கூடாது. விதியை இதற்கு நாம் பயன்படுத்தி விடக்கூடாது என்பதை என்ன செய்ய வேண்டும், மிக மிக கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா பல சகோதரர்கள் எப்படி சொல்வார்கள் என்றால், அல்லாஹ் விதியாக்குன காரணத்தானே அந்த மாதிரி கொலையெல்லாம் செய்யறாங்க, அல்லாஹ் விதியாக்குறங்காட்டி தானே கற்பழிப்புலாம் பண்றாங்க. இன்னும் சொல்லுவாங்க இருந்தால் அந்த சின்ன சின்ன குழந்தைகளை எல்லாம் கற்பழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அப்ப அதெல்லாம் சில சகோதரர் என்ன சொல்றாங்க, அல்லாஹ் தலையில எழுதியிருப்பானா இருக்குது, விதியாட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் என்ன செய்யக்கூடாது, விதியை நாம் தவறாக பேசக்கூடாது, தவறான முறையில் நாம் சிந்தித்து பயன்படுத்தி விடக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு பொழுதும் ஒரு குழந்தையோ அல்லது ஒரு பெண்மணியோ இவர் அவரை கற்பழிக்க வேண்டும், ஒருவர் இன்னொருவரை கொலை செய்ய வேண்டும் என்று விதியாக ஆக்கியிருக்கவே மாட்டான் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், முதலாவதாக உறுதியாக நம்பிக்கை வைக்க வேண்டும்.
ஏனென்றால் அல்லாஹ் அவங்க ஏற்படுத்தின காரணமாக தான் இதெல்லாம் நடக்குது, இந்த கொலை செய்யறாங்க, நரகத்திற்கென்றும் சில சாராரையும் சொர்க்கத்திற்கென்றும் சில சாராரையும் அல்லாஹ் படைத்து விட்டான், அதன் காரணமாக தான் நரகத்துக்குரிய செயல் செஞ்சு கொண்டிருக்கின்றார்கள், அல்லாஹ் விதியாக்கின் காரணமாகத்தான் இப்படியாப்பட்ட காரியங்கள் செய்கிறார்கள் என்பதை போல் நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. அதை பின்பால் பார்ப்போம். நரகத்திற்கென்றும் சில சாராரையும் சொர்க்கத்திற்கென்றும் சில சாராரையும் அல்லாஹ் படைத்துள்ளான் என்று ஹதீஸில் இடம்பெற்றுள்ள செய்தியை எப்படி புரிந்து கொள்வது என்பதையும் நாம் இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்வோம். ஆனால் நாம் எப்படி இந்த விதியை நம்ம வாழ்க்கையில் நஷ்டமோ ஒரு இழப்பை ஏற்பட்ட எப்படி பயன்படுத்தணுமோ அவ்வாறு தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது போன்று தவறான விஷயத்திற்கெல்லாம் விதி, அதனால அவன் அப்படி செஞ்சிட்டு இருக்கிறான், அல்லாஹ் அவனுக்கு ஏற்படுத்திய ஒரு நிர்பந்தம் என்பதை போன்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது முதலாவதாக. ஏனென்றால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தாயை விட மிக மிக அதிகமாக நம் மீது அன்பு வைத்திருக்கின்றான். எந்த அளவுக்கு என்றால் புகாரில 5999 என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி. ஹவாசின் குலத்தை சார்ந்த சில கைதிகள் சில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகின்றார்கள், சந்திக்கின்றார்கள். அப்ப அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியுடைய குழந்தை காணாம போய்விடுகிறது. அந்த குழந்தையை அந்த பெண்மணி தேடுறாங்க, அந்த குழந்தை என்ன செய்யல, கிடைக்கல. அப்ப அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற குழந்தைகள்லாம் பார்க்கும்பொழுது வாரி அணைத்து பால் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப தொலைந்த அந்த குழந்தை கிடைத்த உடனேயே அந்த குழந்தையை வாரி அணைத்து தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுக்கின்றார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தோழரிடம் கேட்கின்றார்கள், சொல்லுங்க, இந்த தாய் தன்னுடைய குழந்தையை நெருப்பில் எறிவாளா என்று கேட்கும் பொழுது அந்த தோழர்கள்லாம் பதில் சொல்றாங்க, இல்ல அல்லாஹ்வின் தூதரே, அந்த தாய் ஒரு பொழுதும் தன்னுடைய குழந்தையை நெருப்பில் எறிய மாட்டாள் என்று சொன்ன உடனேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த தாய் தன் குழந்தை மீது எந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கின்றாளோ அதை விட பல மடங்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் மீது, மனிதர்கள் மீது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அன்பு வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை நெருப்பில் எறிய மாட்டாள் என்று ஒரு உதாரணம் காட்டி அல்லாஹுடைய தூதர் சொல்கின்றார்கள். அதை விட எண்ணிக்கையை சொல்லவில்லை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எண்ணிக்கையை சொல்லாமல் சில பேர் 70 மடங்கு, சில பேர் 100 மடங்கு இது மாதிரி சொல்லுவாங்க. அல்லாஹ் வந்து நம்ம மீது இந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கிறார் என்று சில பேர் சொல்லுவாங்க. அது போன்று எண்ணிக்கையை சொல்லாமல் பல மடங்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் மீது அன்பு வைத்திருக்கின்றான். அப்ப இந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கக்கூடிய அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய விதியில் இவன் திருட வேண்டும், இவன் விபச்சாரம் செய்ய வேண்டும், இவன் கொலை செய்ய வேண்டும் என்று எப்படி அவன் எழுதியிருப்பான்? நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வாறு நிர்ணயித்து நீ இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி ஒரு விதியை நம் மீது திணித்திருக்க மாட்டான் என்பதை நாம் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தாயை விட அதிகமாக அன்பு நம் மீது வைத்திருக்கின்றான். புகாரில 5999 என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே மாதிரி முஸ்லீம்ல 5312 என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி. அது என்னவென்றால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அன்பை குறித்து சொல்லும்போது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அன்பின் 100 பாகங்கள் தன் வசம் வைத்திருக்கின்றான். அன்பில் 100 பாகங்கள் தன் வசம் வைத்திருக்கின்றான். அதில் ஒரே ஒரு பாகத்தை மட்டும்தான் மனிதர்கள், ஜின்கள், கால்நடைகள், ஊர்வலம் ஒன்று இந்த விஷயத்துக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஒரே ஒரு அந்த பாகத்தை மட்டும்தான், அன்பை மட்டும்தான் இறக்கி அருளினான், அந்த பங்கு வைத்து கொடுத்திருக்கின்றான். அதன் காரணமாகத்தான் ஒன்று மீது ஒன்று அன்பு கொள்கிறது, ஒன்று மீது ஒன்று பாசம் காட்டுகிறது, பரிந்துரை ஒரு அன்பை ஏற்படுத்துகிறது. அல்லாஹ் வழங்கிய அந்த ஒரு பாகத்தின் காரணமாகத்தான். மீதி 99 மடங்கு அன்பை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன் கைவசம் வைத்திருக்கின்றான், தன்னிடம் வைத்திருக்கின்றான். நாளை மறுமை நாளில் விசேஷமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நல்லடியார்கள் மீது அன்பு காட்டுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள். அப்ப தாயை விட பல மடங்கு அன்பு வைத்திருக்கக்கூடிய அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அன்பின் 100 பாகங்களில் ஒரே ஒரு பாகத்தை மட்டும்தான் மனிதர்கள், கால்நடைகள், ஊர்வனங்கள் அனைத்திற்கும் பங்கு வைத்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மீதி 99 மடங்கு தன்வசம் வைத்திருக்கின்ற அந்த அன்பின் 100 பாகங்களில் 99 மடங்கு தன்வசம் வைத்திருக்கக்கூடிய அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எவ்வாறு மனிதர்கள் மீது நீ நரகவாசிதான் என்று முடிவு செய்வான், நீ இவ்வளவுதான் தவறு செய்ய வேண்டும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படி முடிவு செய்திருப்பான்? நிச்சயமாக ஒருபொழுதும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவ்வாறு முடிவு செய்து நீ இப்படித்தான் செய்ய வேண்டும் அப்படி என்று ஒரு தலைக்குள்ள மூளைக்குள்ள ஒரு புரோகிராம் மாதிரிலாம் கண்டிப்பா பண்ணி வச்சிருக்க மாட்டான். ஏனென்றால் சில சகோதரர்கள் சொல்லுவாங்க, மனிதனுடைய மூளையில் அந்த ஏதாவது ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்க, அந்த ஆராய்ச்சியில பார்க்கும் பொழுது அந்த ஆய்வில் அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, திருட வேண்டும் என்று அவனுடைய மூளையில் புரோகிராம் செய்யப்பட்டுள்ளது என்பதை போன்று கொலை செய்ய வேண்டும் என்று அவனுடைய மூளையில் புரோகிராம் செய்யப்பட்டுள்ளது என்று சில சகோதரர்கள் சொல்வார்கள். அப்படியெல்லாம் புரோகிராம் செய்யப்பட்டிருக்கிறது என்று ஆய்வறிக்கையில் சொன்னாலும் கூட அது எந்த அளவுக்கு உண்மை என்று நமக்கு தெரியாது. ஆனா அப்படி ஒரு புரோகிராம் இருக்குது என்று ஆய்வறிக்கையில் சொன்னால் கூட உண்மையாகவே பல ஆய்வு அறிக்கையில் நாம் பார்த்தோம் என்றால் பல செய்திகளை மாற்றி இருக்கின்றார்கள். ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி செய்வார்கள், ஆய்வு செய்வார்கள், அதனுடைய ரிப்போர்ட் வெளியில வரும். சிறிது காலம் சில வருடங்கள் கழித்து பார்த்தோம் என்றால் அந்த ஆய்வு அறிக்கைகளை திரும்பவும் இது தவறான ஒரு அறிக்கையாகும், இது தவறான ஒரு ஆய்வாகும் என்று திரும்பவும் பல அறிக்கைகளை வெளியிட்டு கொண்டிருப்பக்கூடிய ஒரு நிகழ்வை கண்கூடாக நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல விஷயத்தை நாம் தெரிந்திருக்கின்றோம். அப்ப அந்த செய்தி உண்மையாக இருந்தாலும் கூட ஆய்வுகள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, அது உண்மையா இருக்குது, வரக்கூடிய காலத்துல அதுதான் உண்மை என்று வைத்தாலும் கூட நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை குறித்து அதிகமாக சிந்தித்துக் கொண்டே இருக்கின்றான். உதாரணமாக ஒருத்தன் திருட வேண்டும், திருட்டுடைய விஷயத்தை எப்படி திருட வேண்டும், எப்படி புரோகிராம் பண்ண வேண்டும் என்று மூளையில் சிந்திச்சு கொண்டே இருந்தான்னா அவனோட மூளையில் எது பதிவாகும்?
அந்த திருட்டுடைய அந்த சிந்தனை வந்து அந்த அதிர்வலைன்னு சொல்லுவோம் அல்லவா, அந்த அதிர்வலை கண்டிப்பாக மூளையில் பதிவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அதை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அந்த பதிவான ரிப்போர்ட் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவன் திருடணும் திருடணும் சொல்லி அவன் மூளையிலேயே அந்த ரெக்கார்ட் ஆயிருக்குது, அவன் மூளையிலே புரோகிராம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மூளையில இவன் திருட வேண்டும்னு புரோகிராம் செய்யவில்லை. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த மனிதனுடைய மூளையில் இவன் விபச்சாரம் செய்ய வேண்டும், இவன் கொலை செய்ய வேண்டும், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் புரோகிராம் செய்யவில்லை. ஒரு விஷயத்தை நம்ம சிந்தித்து சிந்திக்கும் பொழுது தூக்கத்துல கூட பார்ப்போம், அதிகமான ஒரு விஷயத்தை சிந்திக்கும் பொழுது, அதிகமான ஒரு விஷயத்தை நம்ம பேசும் பொழுது, யோசிக்கும் பொழுது என்ன தூக்கத்துல அந்த விஷயத்தை நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம், வளர ஆரம்பிச்சிருவோம். அப்ப நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்கள், பெற்றோர்களோ நம்மளுடைய மனைவியோ பிள்ளைகளோ, நீ இந்த மாதிரி காலையில எந்திரிச்சோன்னு இந்த மாதிரி நீங்க கத்தனீங்க, இந்த மாதிரி பேசுனீங்க, எப்படி நமக்குள்ள ஏற்படுது? அப்ப அதை குறித்து அதிகமாக சிந்திக்கிறோம், அதை குறித்து யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். அதுதான் நம்மளுடைய தூக்கத்தில் வெளிப்படுத்துகிறது. அப்ப அதே போன்று ஒரு நன்மையான காரியத்தை சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார், அவருடைய மூளையில் அவருடைய உள்ளத்தில் அந்த நன்மையான நிகழ்வுகள், அந்த அதிர்வலைகள் பதிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு தீமையான எப்ப பார்த்தாலும் தீமை தான், எப்ப பார்த்தாலும் திருடணும், எப்ப பார்த்தாலும் தவறு செய்யணும், சிந்திச்சுக்கிட்டே இருந்தா மூளையில் எது பதிவாகும்? அந்த நிகழ்வு தான் பதிவாகும். அது அந்த ஆராய்ச்சியாளர் செய்து பார்க்கும் பொழுது அப்படி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இவன் திருட வேண்டும் அப்படி ப்ரோக்ராம் செஞ்சிருக்க மாட்டான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு என்ன செய்வோம் என்றால், இன்னும் கூடுதலாக அந்த விதி சம்பந்தமாக எவ்வாறு புரிந்து கொள்வது, விதி என்றால் என்ன, இன்னும் நரகத்திற்கென்று சில சாராரையும் சொர்க்கத்திற்கென்றும் சில சாராரையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கின்றான் என்ற அந்த நபி மொழியை எவ்வாறு புரிந்து கொள்வது என்பதை தெரிந்து கொள்வோம். வாஹர்தான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.